இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இறைவன் செயல்படுகின்றார். அசைக்க முடியாத நம்பிக்கை இது. ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய பங்களிப்பு என்ன? இறைவன் என்னுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்விலும் அந்த இறைவனுடைய அருட்கரம் என்னை வழிநடத்துகின்றது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதே நேரத்தில் அந்த இறைவனோடு எந்த அளவிற்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்கின்றேன், எனது பங்களிப்பு என்ன? அதுதான் இன்றைய மறையுறை சிந்தனையாக நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். எனது பங்களிப்பு என்ன? நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு கற்பனை நிகழ்வு ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு ஆற்றங்கரை ஓரம் ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே நிறைய வீடுகள் இருந்தன. அந்த வீட்டிலே ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி வசித்து கொண்டிருக்கின்றாள். ஒரு மழைக்காலம், ஆற்றிலே வெள்ளம் வருகின்றது. அளவுக்கு அதிகமாக வெள்ளம் வந்து அந்த கரையோரங்களிலே இருக்கின்ற வீடுகளை மூழ்கடிக்கின்றது. இந்த பெண் தன்னுடைய வீட்டின் ஜன்னல் அருகே நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார். நிறைய வெள்ளம் வருகின்றது. அப்பொழுது அந்த வழியாக ஒரு படகோட்டி படகிலே வருகின்றார். வந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அந்த பெண்மணியை அழைக்கின்றார். அந்த பெண்மணி சொல்லுகின்றாள், பரவாயில்லை, ரொம்ப நன்றி, நோ thanks, நான் கடவுளை நம்புகின்றேன். I trust in the Lord, He will come and save me. ஆகவே உங்களுடைய வார்த்தைகளுக்கு நன்றி, சென்று வாருங்கள் என்று சொல்லிவிடுகின்றார்.
அவரும் சென்று விடுகின்றார். இரண்டாம் நாள் இன்னும் வெள்ளம் மேலே செல்லுகின்றது. இவள் முதல் மாடிக்கு செல்லுகின்றாள். அப்பொழுதும் அவ்வழியாக ஒரு படகோட்டி வருகின்றார். படகிலே இதே வார்த்தையை சொல்லுகின்றார், வெள்ளம் அதிகமாகிவிட்டது, நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், வாருங்கள், நான் உங்களை படகிலே ஏற்றி பாதுகாப்பான ஒரு இடத்திலே உங்களை விட்டுவிடுகிறேன் என்று கூறுகின்ற பொழுது அதே வார்த்தையைத்தான் மீண்டும் இவள் சொல்லுகின்றார். உங்களுடைய உதவிக்கு ரொம்ப நன்றி, நான் கடவுளை முழுமையாக நம்புகின்றேன், கடவுள் என்னை காப்பாற்றுவார். I trust in the Lord, He will save me. அவரும் சென்று விடுகின்றார். மூன்றாம் நாள் இன்னும் வெள்ளம் அதிகமாகின்றது. இவள் தன்னுடைய வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்று அங்கு நின்று கொண்டிருக்கின்றாள். அப்பொழுது அங்கு ஒரு ஹெலிகாப்டர் வருகின்றது. அந்த ஹெலிகாப்டருடைய பைலட் ஒலிபெருக்கியிலே இவரை அழைக்கின்றார், வாருங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், நான் கயறு ஏணியை மேலிருந்து அனுப்புகின்றேன், அந்த ஏணியை பிடித்து கொண்டு வந்துவிடுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அவர் ஒலிபெருக்கி வாயிலாக அழைக்கின்றார். ஆனால் இந்த பெண், ரொம்ப நன்றி, நீங்களும் சென்று பாருங்கள், நான் கடவுளை முழுமையாக நம்புகின்றேன், கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று அவரையும் அனுப்பிவிடுகின்றார். வெள்ளம் அவரை மூழ்கடிக்கின்றது, இறந்து விடுகின்றார். போறார். ஏன்னா இவர் அதிகமாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர் அல்லவா? ஆகவே கடவுள் இவருக்கு மோட்சத்தை பரிசாக தருகின்றார். விண்ணரசுக்கு செல்லுகின்றார். அங்கு மோட்சத்திலே வாயிலிலே நின்று கொண்டிருக்கின்றார், கோபத்தோடு நிற்கின்றார். அப்பொழுது அங்கிருக்கின்ற பேதுரு, என்ன இவ்வளவு கோபத்தோடு நின்று கொண்டிருக்கின்றீர்களே, வாங்கள் உள்ளே மோட்சத்திற்குள் என்று அழைக்கின்ற பொழுது அந்த பெண் சொல்லுகின்றாள், நான் எந்த அளவிற்கு கடவுளை நம்பியிருந்தேன், ஆனால் கடவுள் என்னை கைவிட்டு விட்டார் என்று தன்னுடைய ஆதங்கத்தை புனித பேதுருவிடம் கூறினாராம். அப்பொழுது பேதுரு சிரித்து கொண்டே சொன்னாராம், இதற்கு மேல் கடவுள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது இந்த பெண்மணி கேட்டாளாம், அப்படி என்ன கடவுள் எனக்காக செய்துவிட்டார் என்று கேட்ட பொழுது பேதுரு அழகாக கூறினாராம், 2 படகுகளை கடவுள் உங்களுக்காக அனுப்பினார், ஒரு ஹெலிகாப்டரை கடவுள் உங்களுக்காக அனுப்பினார் உங்களை பாதுகாத்து கொள்ள, ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறினாராம்.
இறைவன் எப்பொழுதுமே நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் ஒரு அடி கூட எடுத்து வைப்பது கிடையாது. தமிழிலே ஒன்று சொல்லுவார்கள் தெரியுமா? நாம் இறைவனை நோக்கி ஓர் அடி எடுத்து வைத்தால் இறைவன் ஓராயிரம் அடிகள் நம்மை நோக்கி எடுத்து வைப்பார் என்று கூறுவார்கள். சரி, இப்போ நற்செய்திக்கு வருவோம். நற்செய்தியிலே இரண்டு கதாபாத்திரங்கள், இரண்டு நபர்கள். ஒன்று தொழுகை கூட தலைவன். அவனும் இந்த கதையில் வருகின்ற பெண்ணை போன்று இறைவனுடைய உதவிக்காக காத்திருக்கின்றவன், இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்த ஒரு ஆள் தொழுகை கூட தலைவன். அதே போன்று 12 ஆண்டுகளாக நோயினால் இரத்தப்போக்கினால் கஷ்டப்பட்ட அந்த பெண், அவளும் இந்த பெண்ணை போன்று இறைவன் மீது, இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவள். அவளுக்கும் இறைவனுடைய உதவி தேவைப்படுகின்றது. ஆனால் இந்த மூன்று பேருமே, அந்த கதையில் வருகின்ற அந்த பெண்ணும் சரி, நற்செய்தியிலே வருகின்ற இந்த நூற்றுவர் தலைவனும் இந்த பெண்ணும் சரி, மூன்று பேரும் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். உண்மைதான். ஆனால் அந்த கதையில் வருகின்ற பெண்ணுக்கும் நற்செய்தியிலே வருகின்ற அந்த இரண்டு பேருக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருந்தது. அது என்ன வேறுபாடு? கதையில் வருகின்ற அந்த பெண் இறைவனை நம்பினால் தன்னுடைய பங்காக அவள் எதையுமே செய்யவில்லை. I trust in the Lord, நான் கடவுளை நம்புகின்றேன், கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று எந்த விதமான ஒத்துழைப்பும் கடவுளுடைய செயலுக்கு செய்யாமல் அமைதியாக இருந்தாள். ஆனால் நற்செய்தியிலே நீங்கள் பாருங்கள், அந்த இரண்டு பேரும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் தங்களுடைய பங்கிற்கு என்ன செய்தார்கள்? முதலிலே இந்த தொழுகை கூட தலைவனை எடுத்துக்கொள்ளுவோம். நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். தொழுகை கூட தலைவன் யூத சட்டங்களையெல்லாம் நிச்சயம் நன்றாக அறிந்திருப்பான். அவன் என்ன செய்கின்றான்? இயேசுவிடம் வந்து இயேசுவை பணிந்து தன்னுடைய மகள் இறந்து விட்டால் வந்து குணப்படுத்துங்கள் என்று கூறுகின்றான். நாம் லேவியர் ஆகமத்திலே வாசிக்கலாம். ஒரு ரபி, ஒரு குருவானவர் இறந்த உடலை தொட்டால் அது தீட்டு. இறந்தவருடைய உடலை தொடக்கூடாது.
ஆனால் அது நிச்சயம் அந்த தொழுகை கூட தலைவனுக்கு தெரியும், இயேசுவானவர் ஒரு ரபி, அவர் ஒரு குரு. ஆனால் நம்பிக்கை வைத்து இயேசுவிடம் வந்து இயேசுவை பணிந்து தன்னுடைய பங்களிப்பாக இறைமகன் இயேசுவை தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கின்றான். நமக்கு தெரியும், இயேசு எல்லா சட்டத்திட்டங்களையும் மரபுகளையும் உடைத்து எறிந்தவர். நற்செய்தியிலே பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம். மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், மனிதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். ஆகவே அவர் என்ன செய்கின்றார்? அவனுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார். அவன் வைத்த நம்பிக்கையை பார்க்கின்றார். அந்த சிறுமியை குணப்படுத்துகின்றார். அதையேத்தான் இந்த 12 ஆண்டுகள் நோயினால் வாடிய அந்த பெண்ணிடமும் பார்க்கின்றோம். அவள் ஒரு பெண், அவள் தீட்டுப்பட்டவள். லேவியர் ஆகமத்திலே 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், தீட்டுப்பட்ட எந்த ஒருவரும் அடுத்தவர்களை தொடக்கூடாது, அவர்களும் தீட்டுக்கு உள்ளாகி விடுவார்கள். அதை இவள் நிச்சயம் அறிந்திருப்பாள். இரண்டாவதாக, அங்கு எல்லோரும் இயேசுவோடு செல்லுகின்ற அனைவருமே ஆண்கள். அதையும் அவள் நன்றாக உணர்ந்தவள். இயேசு ஒரு குரு, ஒரு ரபி, அவரை தொடக்கூடாது, அதையும் அவளுக்கு தெரியும். இருந்தாலும் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து இயேசு என்னை குணப்படுத்துவார் என்று அதோடு அவள் நின்றுவிடவில்லை. அவள் என்ன செய்கின்றாள்? ஒரு படி மேலே செல்லுகின்றாள். இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு தன்னுடைய பங்காக இயேசுவினுடைய ஆடையை தொடுகின்றாள். அவள் குணமடைகின்றாள். இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இனி நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோம். நாம் எப்படி இருக்கின்றோம்? அந்த கதையில் வருகின்ற அந்த பெண்ணை போன்று கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், அதோடு நின்று விடுகிறோம். அல்லது இந்த இரண்டு நற்செய்தியிலே வருகின்ற அந்த இரண்டு நபர்கள், தொழுகை கூட தலைவன், அந்த பெண், அவரை போல இருக்கின்றோமா? அவர்களைப் போல நினைத்து பாருங்கள். நிறைய நேரங்களில் நாம் என்ன செய்கின்றோம்? சில வழக்கமான ஜெபங்களை சொல்லிவிட்டால் போதும் என்று நினைக்கின்றோம். அல்லது ஆலயத்திற்கு சில நன்கொடைகள் கொடுத்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றோம். இதை மட்டும் செய்துவிட்டால் என்னுடைய பங்காக நான் எதையுமே செய்ய மாட்டேன், என்னுடைய ஒத்துழைப்பு என்ன? ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் இதை சாதாரணமாக சொல்லுகின்ற வெறும் சடங்குகளை மட்டும் நாம் அனுசரித்துவிட்டு இறைவன் எனக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் புரிவார் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். இறைவனோடு நாம் ஒத்துழைக்க வேண்டும். அதைத்தான் நான் தலைப்பாக கொடுத்திருக்கிறேன். எனது பங்களிப்பு என்ன? வெறுமனே வீட்டிலே அமர்ந்து கொண்டு இருப்பது பங்களிப்பு அல்ல, மாறாக இறைவனோடு ஒத்துழைக்க வேண்டும். அது இருவழி பாதை, ஒரு வழி பாதை அல்ல. இறைவன் முழுமையாக நம்மோடு ஒத்துழைக்க, நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய அவர் காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அவரோடு ஒத்துழைப்பு கிடையாது, அவருக்கு வேண்டிய பங்களிப்பை நாம் சொல்வது கிடையாது, செய்வதும் கிடையாது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பங்களிப்பாக what is my part, என்னுடைய பங்களிப்பு என்ன? இறைவன், அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இறைவன் நம்மை நோக்கி 1000 அடிகள் எடுத்து வைக்க நமக்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தவர். அப்படிப்பட்ட இறைவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகின்றார். நம்முடைய பங்களிப்பு என்ன அந்த இறைவனுக்கு? இந்த நற்செய்தியிலே வருகின்ற அந்த இரண்டு பேரை போன்று நாமும் நம்முடைய ஒத்துழைப்பை ஒவ்வொரு நிகழ்விலும் இறைவனுக்கு கொடுத்தோம் என்றால் இறைவன் நிச்சயம் நம்மை ஆசிர்வதிப்பார், எல்லா வளங்களாலும் நம்மை நிரப்புவார். கடைசியாக ஆங்கிலத்திலே ஒரு ஜெபத்தை படித்தேன், அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு முடிக்கின்றேன். In our walk of life, the Lord tells us, do you really think you are alone? நம்ம தனியாக இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோமா? No, not at all. Every morning when you rise, I am with you always. I walk behind you all the way. Every evening when you rest, I am with you. I set my eyes on you and protect you always. I sometimes seem hidden, but I am there and I follow you all the way. I am always there for you, especially when you need me.
I am your God who accompanies you in your journey of life. ஆகவே நாம் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கச் செல்லுகின்ற வரை அந்த இறைவன் நம்மோடு இருக்கின்றார். நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்றார். நாம் தனியாக இல்லவே இல்லை. இறைவன் என்னோடு இருக்கின்றார். அந்த இறைவனுக்கு என்னுடைய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அந்த இறைவனுக்கு என்னுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று இதோ இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்ற ஆரோக்கியத்தாய் இதற்காக பரிந்து பேச வேண்டும் என்றும் இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். ஆமென்.